இந்த கருவியானது மரக்கருவியானது உள்ளங்கையில் வச்சு இப்படி தேய்ச்சோம்னா இனப்பெருக்க மண்டலத்தை தூண்டிவிடும், கழிவுகளை நீக்கும், சிறுநீரக கழிவுகளை நீக்கும், கல்லை கரைக்கும். அதுக்கான அற்புதமான ஒரு கருவி மரக்கருவி. இந்த கருவி வந்து விரல்ல ரத்த ஓட்டம், இதயத்துக்கு மூளைக்கு வேகமாக ரத்த ஓட்டம் போகிறதுக்காக இந்த கருவி இருக்குது. கால் விரல் கை விரலுக்கு காலையில் அப்படியே செஞ்சா போனால் போதும், ரத்த ஓட்டம் உடம்பு ஃபுல்லாக நல்லா போகும். இந்த கருவி உடம்புல இருக்க தசை பிடிப்பு, சுளுக்கு, ரத்தக்கட்டு எந்த இடத்துல இருந்தாலும் இழுத்தோம்னா உடம்பு ஃபுல்லாக வலியை போக்கக்கூடியது. முதுகுல முதுகு தண்டு வடம், இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் சரி பண்ணக்கூடியது அற்புதமான கருவி. இந்த கருவி வந்து தைராய்டு பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை சமச்சீர் செய்யக்கூடியது. இந்த கருவியை காலையில் வந்து மலை ஜலம் கழிச்சிட்டு கழுத்தை அந்த மூன்று முறை ரொட்டேஷன் பண்ணணும். இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை இப்படி ரொட்டேஷன் பண்ணிட்டு மேலே கீழே கழுத்தை மூன்று முறை செஞ்சுட்டு இந்த கருவியை இடது பக்கம் ஒரு நிமிடம், வலது பக்கம் ஒரு நிமிடம் இப்படி பயிற்சி எடுத்தோம்னா தைராய்டு சுரப்பி ச சமச்சீராக வேலை பார்க்கும். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் அதற்கு தேவையான ஹார்மோன் ஆக்ஷன் செய்யக்கூடிய அற்புத பணியை செய்யக்கூடிய அற்புத மருப்பு மரக்கருவி. நன்றி, வணக்கம். இந்த கருவியெல்லாம் வேணும்னா தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு எனக்கு தொடர்பு கொண்டால் கூகுள் பேயில் பணம் போட்டால் கொரியரில் நாங்கள் பொருளை அனுப்பிச்சி வைப்போம்.